Hi viewers, very good morning. Have a nice day. இது PRime Excellency உங்கள் ரமா உங்களுடன் எப்பொழுதும் இணைந்திருப்பது. ஸோ இந்த அதிகாலை பொழுதில் நம்ம ஒரு முக்கியமான ஆன்மீக தகவல் தாங்க பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, ஜஸ்ட் now இப்பதான் நான் அதை வந்து படித்தேன். ஆக்சுவலாக நான் வீட்டில் வச்சிருக்கேன். என்னுடைய சாமி செல்ஃப் பாருங்க, சிவன் பக்கத்துல அந்த நடுவுல வந்து ஒரு சின்ன கண்ணாடி நான் வச்சிருப்பேன். ஒரு சின்ன கண்ணாடி வந்து நான் வச்சிருக்கேங்க. அது ஏன் அப்படின்னா என்னோட மாமியார் வீட்லயும் இருக்கும். ஆக்சுவலா நான் அப்படி பார்த்து வைக்க கிடையாது. ஆக்சுவலா உங்களுடைய வாழ்க்கை தரத்தை, உங்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு விஷயம் அந்த கண்ணாடியில் உள்ளது. உங்களுடைய வாழ்வாதாரத்தை, உங்களுடைய வாழ்க்கை நிலையை மாற்றக்கூடிய, நீங்க ரொம்ப டவுனா இருந்தீங்கன்னா உங்களை வந்து ஹை லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயம் அந்த இதுல வந்து இருக்கு. அதை வந்து ஆக்சுவலா நான் வச்சப்ப நான் உணரல, வச்ச கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்னால உணர முடிஞ்சிச்சு. எதுக்காக கண்ணாடி பூஜை அப்படின்றத அந்த காலத்துல ராமலிங்க அடிகளாரும் வள்ளலார் அவர்களும்
தையல் தனியா கண்ணாடி.
வள்ளலார் அவர்களும் ரொம்ப சிறப்பாக வாரத்தில் மட்டுமல்லாமல் டெய்லியுமே கண்ணாடியை வச்சு பூஜை செய்தார்கள். அதாவது எது ஒண்ணு நம்ம கூட நிரந்தரமாக இருக்கும் என்று பார்த்தால் நம் நிழல் கூட நம்மை விட்டு சற்று தொலைவில் தான் தெரியும், நம்மை விட்டு சற்று தொலைவாக தான் இருக்கும். ஆனால் நம்மை அப்படியே உருவகப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு ஒரு பெரிய ஒரு மிராக்கிளான ஒரு கண்டுபிடிப்பு தான் இந்த கண்ணாடி. கண்ணாடியில பல விதங்கள் இருக்கின்றன. நம்ம பாத்தீங்கன்னா வாஸ்து சாஸ்திரம் நான் சொல்றப்ப கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதை சொல்றேன். எங்க வீட்டுல வாஸ்து முறைப்படி ஒவ்வொரு பொருளையும் நான் எங்க வைக்கணுமோ அங்கதான் வச்சிருக்கேன். அது முறை தவறி நான் வச்சதுனால நான் வந்து ஐந்து பவுன் நகையை நான் இழந்தேன். அதை கரெக்டான பிளேஸ்ல நான் அதை வைக்கிறப்ப அடகு போன நகையை என்னால் மீட்க முடிந்தது. அது மட்டும் இல்லாம என்னோட வாஷிங் மிஷின் வந்து ஒரு இடத்துல வச்சு ரொம்ப ரிப்பேர் ஆச்சு. என்னோட ஃப்ரிட்ஜும் அப்படிதான். அந்த இடத்த பார்த்து வாஸ்து சாஸ்திரம் அந்த யூடியூப்ல குணசீலன் சார் அவர்கள் சொல்றதை தான் நான் ஃபாலோ பண்ணேன். ரொம்ப அழகா, ரொம்ப கரெக்டா அந்த எந்த காரகனுக்கான எந்த காரியம் நாம் செய்தால் நாம் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் என்பதை மிக சிறப்பாக அவர் தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். ஒவ்வொரு வீடியோலையும் அவர் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். நம்மளுடைய சந்தேகங்களுக்கான அனைத்து கேள்விகளும் அதில் இருக்கும்.
நான் வந்து ஜாதகம் நம்புறேன் அப்படின்றத விட நான் வாஸ்து சாஸ்திரத்தை மிகவும் நம்பிக்கையுடன் நான் அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இருக்கிறேன். ஸோ என்னோட வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமான காலம் நான் ஃபேஸ் பண்ற அந்த தினத்தில் நிறைய அஃபர்மேஷன் கேட்டு இருக்கேன். நம்மளுடைய சிறப்பு சிவா சாருடைய வீடியோ கேட்டுதான் இப்ப நான் லட்சங்களில் இருக்கக்கூடிய கடன்களை ஒரே ஒரு லட்சம் தாங்க, பல லட்சம் எல்லாம் கிடையாது, ஒரே ஒரு லட்சம் தான். அந்த கடனை எடுத்து நான் திருப்தியாக நிம்மதியாக என்னுடைய ஓன் காசுல வண்டி எடுத்து நான் நிம்மதியா இப்ப நான் இருக்கிறேன். சோ இந்த கண்ணாடி விஷயத்துக்கு வரலாம். இது எல்லாமே கொடுத்தது இந்த கண்ணாடி தான் என்பதை நான் உணர்ந்த இந்த தருணத்தில் இந்த வீடியோவை நான் அப்லோட் செய்யறேங்க. இன்னைக்கு நான் எந்திரிச்சிட்டேன், டூ டூ தேர்ட்டிக்கு நான் எந்திரிச்சேன். நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பூ வாங்கி வைக்க மறந்துட்டேன். நேற்று ரொம்ப மழைன்றனால பூக்காரவங்க யாரும் வரல. ஸோ நான் வந்து பூஜை முடிச்சிட்டு செல் பார்க்கலாம் அப்படின்றப்பதான் அந்த வீடியோ நான் என் கண்ணில் பட்டுச்சு. உங்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய, வாழ்க்கையுடைய நிலையை மாற்றக்கூடிய ஒரு தன்மை இந்த கண்ணாடிக்கு உள்ளது. உங்களுடைய துன்பங்களோ இன்பங்களோ அப்படியே வந்து காமிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த கண்ணாடி. இந்த கண்ணாடி எதை ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமாவாசை அன்று உங்களுடைய மூதாதையர்களையும் உங்களுடைய முன்னோர்களையும், பௌர்ணமி தினத்தில் அன்று தேவர்களையும் அந்த கடவுளையும் ரிஃப்ளெக்ட் செய்யக்கூடிய உங்கள் குல தெய்வத்தை உங்களால் காண முடியும் என்றால் இந்த கண்ணாடியின் மூலமாக கண்டிப்பாக காண முடியும். குலதெய்வம் எப்பொழுதும் வாசம் செய்வது உங்கள் நிலைவாசல் மற்றும் பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த கண்ணாடியில் தான் என்பதை நீங்கள் மனதில் நிலைநிறுத்தி கொண்டு, யார் வீட்டுல பூஜை அறையில கண்ணாடி இல்லையோ தாராளமாக இன்னைக்கே அட்லீஸ்ட் ஒரு சின்ன கண்ணாடி நான் வச்சிருக்கேன் பாருங்க, அது மாதிரி வைங்க. முகம் பார்க்கும் கண்ணாடி அது கிடையாது. எப்பொழுது அந்த கண்ணாடியை நீங்கள் பார்த்தாலும் குலதெய்வமே என்னை வழிநடத்துக, என்னுடைய இஷ்ட தெய்வமே என்னை வழிநடத்துக என்ற மனசார நீங்க பூஜை செய்து மனதார நினைத்து கொண்டு, உங்களுக்கு எந்த மந்திரமும் தெரியலையா இதை மட்டும் நினைங்க. ஓம் பங்காரு அடிகளே ஓம், ஓம் பங்காரு அடிகளே ஓம் என்ற இந்த குருவின் நாமத்தை தொடர் தொடர்ந்து எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒன்பது தடவை அல்லது இருபத்தோரு தடவை நீங்க எழுதுங்க. வாழ்க்கையில் சின்ன மாற்றம் இல்ல, வாழ்க்கையே மாறும் என்பதை நான் ஆணித்தரமாக உறுதியாக என்னுடைய வாழ்வில் நடந்த அனைத்து அற்புதங்களையும் மனதில் கொண்டு இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்றேன். நிறைய வீடியோல சொல்லிட்டேன். கடவுளால் விதியை மாற்ற முடியாது, விதியை அனுபவிக்க சொல்பவர் கடவுள். உங்களுடைய விதியையும் மதியால் வெல்லலாம் என்பதை சுட்டிக்காட்டி இந்த தருணத்தில் நீ இதை செய்தால் நீ வெற்றியாளன் ஆக முடியும் என்பதை காட்டக்கூடியவர் வாழ்வில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான், அது குரு மட்டும்தான். அது ஓம் பங்காரு அடிகளே ஓம் என்ற மந்திரத்தை ஒன்பது முறை தினமும் ஜபித்து வாருங்கள்.
கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து மாற்றங்களும் ஏற்படும். என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது இப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கிறது, எப்பொழுதும் நடக்கும் என்பதை நான் தெளிவாக இந்த இடத்துல வந்து சொல்றேங்க. சோ அந்த கண்ணாடிக்கு ஒரு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து வெள்ளி செவ்வாய் அல்லது தினந்தோறும் ஒரு ரெண்டு மல்லிகைப்பூ வச்சு வாசனையான பூக்களை மட்டுமே பூஜை அறையில் உபயோகித்து வந்தால் எல்லோருக்கும் நல்லது, எப்பொழுதும் நல்லது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக அந்த கண்ணாடியை பூஜித்து வாருங்கள். கடவுளே எனக்கு குலதெய்வமே தெரியலையா, கண்ணாடி வச்சு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு அந்த சந்தனம் பன்னீரால் கொல கல்ல அந்த பன்னீரால் நீங்க வந்து செஞ்ச சந்தனமாக இருக்க வேண்டும். நல்ல தரமான குங்குமத்தை மட்டுமே நெற்றியில் வையுங்கள். தரமான குங்குமத்தை மட்டுமே பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்கள். உங்ககிட்ட என்கிட்ட எதுவுமே இல்லைங்க செய்யறதுக்கு. ஆஹ் வீட்டுல சமையல் அறையில் இருக்கக்கூடிய உப்பு ஒரு கிண்ணத்திலும் மஞ்சள் குங்குமம் ஒரு கிண்ணத்திலும் வைத்து இரண்டு மலர்களை தூவி வழிபாடு செய்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அனைத்து மாற்றங்களும் நடைபெறும். முயற்சி என்பது முடிந்தவரை செய்வது, முயற்சி என்பது முடிந்தவரை மட்டும் செய்வதல்ல. முடியாது என்று தெரிந்தும் நாம் அந்த கடவுளின் மேல் பாரத்தை போட்டுக்கொண்டு விடாமுயற்சி நாம் செய்தால் கண்டிப்பாக இந்த உலகத்தில் மட்டுமல்லாமல் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்லாமல் ஏழு ஏழு பிறவிகளுக்கும் நாம் வெற்றியாளனாக திகழ முடியும். நாம் மட்டுமல்லாமல் நம் குடும்பமும் பரம்பரை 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 பரம்பரையாக வெற்றியாளர்களாகவே நாம் திகழ முடியும் என்பதை நான் உறுதிப்பட தெளிவாக கூறுகிறேன். ஏன்னா கண்டிப்பா ஒரு ஜென்மத்தில இருந்து, அதாவது ஒரு பரம்பரையில இருந்து இன்னொரு பரம்பரை எஜுகேட்டடா மாறுறதுக்கே ஒரு பரம்பரை தேவைப்படுது. சோ அப்படி இருக்கிறப்ப நம்ம ஒரு இன்ஸ்டிடியூஷன் கட்டி ஒரு பிசினஸ் பண்ணியோ பெரிய ஆளா ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல உட்காரணும்னால பெரிய ஆளாக வர வேண்டும் என்றால் it take more time, but you won't bother about it. உங்களுடைய விடாமுயற்சியை தொடர்ந்து செய்யுங்கள். கண்டிப்பாக இந்த மாலை இந்த காலை பொழுதில் எல்லாரும் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பூஜை செய்வாங்க. நீங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க, என் குடும்பத்துல திருமணம் நடைபெறல, எனக்கு சுக துக்கங்கள் நிறைய இருக்கின்றன, துன்பம் தரக்கூடிய செயல்கள் நிறைய நடக்கின்றன, யாராவது பில்லி சூனியம் வச்சிருப்பாங்க, இல்ல யாராவது ஏதாவது பண்ணியிருப்பாங்க, எனக்கு என் பையனுக்கு வேலை இல்ல, பொண்ணுக்கு வேலை இல்ல, திருமணம் அமையல, கடன் தொல்லை அதிகமாக இருக்கிறது. ரெண்டரை மணிக்கு எந்திரிங்க, நல்ல நீராடி விட்டு உங்களுடைய பூஜை அறையில் குறைந்தது மூன்று விளக்குகளை ஏற்றுங்கள். ஒரு நெய் தீபம், இரண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பூ வைத்து வழிபாடு, பிரசாதம் கண்டிப்பாக நெய்வேத்தியம் வைத்தே ஆக வேண்டும். அந்த நெய்வேத்தியம் மனசார நீங்க செய்யக்கூடிய நெய்வேத்தியமாகத்தான் இருக்க வேண்டும். அதனை கடவுள் தாராளமாக நீங்க எது வச்சாலும் ஏற்றுக்குவாரு. என்கிட்ட எதுவுமே இல்லைங்க, பத்து ரூபாய்க்கு கரும்பு சக்கரை வாங்கிட்டு வாங்க, ரெண்டு பொட்டுக்கல்லையே ரெண்டு அவளையே கலந்து அதுல வைங்க, அது பொங்கல் வைத்ததற்கு சமம் என்பதை என்னுடைய தாய் தந்தையர் அதை தான் ஃபாலோ பண்ணாங்க, எங்களுக்கு அதை தான் சொல்லி கொடுத்தாங்க, இன்னுமே நாங்க அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு என் மாமியார் வீட்டுல சொல்லி என் மாமியார் அதை தாங்க ஃபாலோ பண்றாங்க. அடுத்த ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்தா அந்த பொண்ணுகிட்டே நான் சொன்னேன், அதுதான் ஃபாலோ பண்றாங்க. பொங்கல் டெய்லி வைக்க முடியாது. கரும்பு சர்க்கரை, அவல், தென் பொட்டுக்கடலை மூணே கலந்து வைங்க. குழந்தைகளுக்கு பிரசாதமாக கொடுங்கள். அந்த பிரசாதை பிரசாதத்தை எக்காரணம் கொண்டும் வீணாக்காதீர்கள். ஒரு சின்ன குவளையில் வந்து தண்ணீர், சுத்தமான தண்ணீரை எடுத்து அந்த தண்ணீரில் ஒரு வேப்பிலை, ஒரு நான்கு துளசி வைத்து அது தீர்த்தமாக மாறிவிடும். அதை வைத்து வணங்குங்கள். வீடெல்லாம் மஞ்சள் தண்ணி தெளிங்க, ரொம்ப நல்லது. கிருமி நாசினி மட்டும் கிடையாது, நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. கோவில்களில் எப்பொழுதும் நல்ல வாசனை மலர்களை தூவி இருந்தா அந்த அபிஷேகம் ஆராதனை தான் அந்த ஸ்மெல் வருது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருது. The same thing நீங்க வீட்லயும் பண்ணலாம். தாராளமாக கட்டி சாம்பிராணி வாங்கலாம், வீட்டுல சாம்பிராணி போடுங்க. அட்லீஸ்ட் வெள்ளி செவ்வாய் மாசப்பிறப்பு அன்றாவது நீங்கள் போட வேண்டும். கண்டிப்பாக செய்துதான் ஆக வேண்டும், வேறு வழியே கிடையாது. இந்துக்களுடைய முறைகளே அதுதான். நீராடி நீராடி விட்டு கடவுளை பிரார்த்தனை செய்ததற்கு அப்புறம் நீங்க சமையல் கட்டுக்கு போய் உங்களுடைய அடுப்பை வந்து நல்லா கிளீன் செஞ்சு சந்தன குங்குமம் வச்சு ரெண்டு பூவை வச்சு நீங்க அடுப்பு பத்த வச்சு பாருங்க. அந்த நாள் மட்டும் அல்லாமல், அந்த மாதம் மட்டும் அல்லாமல், அந்த வருடம் மட்டும் அல்லாமல் என்றென்றும் உங்களுக்கு உங்களுடைய கிச்சன்ல எதுவுமே குறைன்றதே இருக்காது. சோ இதை நான் வந்து என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன். எங்க அம்மா குளிச்சுட்டு தான் அடுப்பு பத்த வச்சாங்க. இந்த காலத்துலங்க எவ்வளவு லேட் ஆனாலும் நானும் குளிச்சுட்டு தான் அடுப்பு பத்த வைக்கிறேன். அது வந்து நான் வந்து அக்னி பகவானுக்கு நாம் வந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய நமஸ்காரம்னு சொல்லலாம். சூரிய பகவானை போன்று சூரிய பகவான் வந்து வீட்டிற்குள் வர்ற மாதிரி கிழக்கு வாசலாக இருந்தால் மிகவும் சந்தோஷம். சப்போஸ் அப்படி இல்லையா, எனக்கு வந்து பண கஷ்டம் பண கஷ்டம்லாம் இல்லைங்க, ஆனா மன கஷ்டம் இருக்கு அப்படின்னா பெண்களுக்கான அறையே வந்து பாத்தீங்கன்னா சமையல் அறை தான். அந்த சமையல் அறை ரொம்பவும் சுத்தமாக அங்க ஒரு வடக்கு நோக்கி ஒரு தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது கண்டிப்பாக நல்லெண்ணெய் தீபமாகத்தான் இருக்க வேண்டும். அங்க ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ இல்ல கட்டி சாம்பிராணியோ அந்த இடத்துல வைங்க. வீடெல்லாம் மணக்கட்டும். எந்த அளவு மணமான வாசனை உங்கள் வீட்டில் வருகிறதோ அந்த அளவு இன்பங்கள் நிறைந்து இருக்கும் என்பதை இந்த வீடியோல நான் தெரிவிச்சுக்கிறேன். சோ எல்லாரும் கண்ணாடியை வச்சு அவங்கவுங்க பூஜை அறையில் வழிபாடு செய்து அவர்கள் குல தெய்வத்தை அந்த கண்ணாடியில் இஷ்ட தெய்வத்தையும் கண்டு மகிழவும். ஹாப்பி வியூவர்ஸ், வெரி சந்தோஷம் எனக்கு இந்த வீடியோவை இன்னைக்கு நான் அப்லோட் பண்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு தெய்வீக தகவல், ஒரு ஆன்மீக தகவலை கொடுத்தோம் அப்படின்ற ஒரு திருப்தியே இருக்கு. இந்த இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ மற்றவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்க. உங்க ஸ்டேட்டஸ்ல கூட வைங்க. அது என்னோட சப்ஸ்கிரிப்ஷனுக்காக நான் சொல்லல. நல்ல விஷயங்கள் நமக்கு தெரிந்ததை நாலு பேருக்கு நாம் பகிர்ந்து கொள்வது ஒரு உன்னதமான செயல். அதனால அதை நீங்க பண்ணுங்க. Happy viewers, have a nice day. Bye viewers. இது PRime Excellency உங்கள் ரமா எப்பொழுது உங்கள் இணைந்து இருப்பது. பாய்.